அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய வெற்றியினுடைய முதல் அடியாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில இந்த வாரத்துல ரிஷ மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் மிதுனத்தில் குரு பகவானும் புதனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி முதல் ப பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் அமர்ந்த ராசிநாதன் புதன் இரண்டு சொந்த வீட்டில் புதன் அமர்வதால் ராசி பலம் பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம அங்கு குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய வாழ்வில் எவ்வளவு நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள், ஒரு மனநீதி மன ரீதியான பிரச்சனைகள், ஒரு மன அழுத்தம் அனைத்துமே நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ஆரோக்கிய குறைவுகள் சீராக இருக்குது. உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்த மிதுன ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ராசியிலேயே குரு பகவானும் சஞ்சரிப்பதால் தேவைக்கேற்ற பணம் வந்து கிடைத்து கொண்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு புதன் இணைந்து பார்ப்பதால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரித்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தெய்வ தரிசனம், திருத்தல தரிசனம் செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். அதிக பயணங்களும் அலைச்சல்களும் ஏற்படுங்க. அப்படி அதிக பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த காரியங்கள்ல கூட உங்களுக்கு ஆதாயமே கிடைக்க இருக்கு. எதிர்பாராத செலவுகளுக்காக கைப்பணம் கரைந்து மன கஷ்டத்தை தந்தாலும் கூட அந்த செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாக அமைவது மன நிறைவு தரும் விதமா அமைய இருக்குதுங்க. மற்றவர்கள் உதவியை நீங்கள் எதிர்பார்க்கும் போது ஏமாற்றம் ஏற்படும். ஜென்ம குரு புதன் இணைவு மனச்சிக்கலை ஏற்படுத்தவே செய்யுங்க. அதனால எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் யோசித்து சிந்தித்து அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு, தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை என கிரக நிலைகள் அமைந்திருப்பதால் எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. ஆனால் அவை சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் மனது ஒரு தைரியம் பிறக்க இருக்குது. ஜென்ம ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரை உண்டு. ஸ்ரீ ராமபிரமான் ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்ததை கொண்டு இந்த பழமொழி ஏற்பட்டிருக்குங்க. குடும்ப பொறுப்புகளினால் அதிக அலைச்சல் கவலைகள் ஏற்பட்டாலும் கூட அதற்கான முன்னேற்ற பலன்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது என்பது சற்று கடினமாக இருந்த நிலையில் இப்போது அதற்கான ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. குடும்பத்திலும் நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த மன சங்கடங்கள் நீங்கி ஒற்றும் அதிகரிக்க இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பது, ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்பட்டு வந்த நிலையில் பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தானாக உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. அதே போல சக்திக்கு மீறிய உழைப்பு மனதில் விரக்தியை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த உழைப்பின் காரணமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கும் சலுகைகள் மன ஆறுதலையும் நிம்மதியையும் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான உத்வேகத்தையும் தரக்கூடியதா அமைய இருக்குது. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் ஒரு முறைக்கு இருமுறை நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இன்று வளைந்து கொடுத்தால் தான் நாளை நிமிர்ந்து விடலாம் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு தடங்கள் ஏற்பட்டு வந்த தடங்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினேழு பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை இந்த வாரத்துல நீங்கள் சமாளிக்க நேரிடும். இருந்தாலும் கூட இந்த போட்டியை நீங்கள் சமாளித்து உங்களுடைய லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பாங்க. அதே போல் கூட்டாளிகளால் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மூலப்பொருட்களுடைய விலை அதிகரித்தாலும் கூட உங்களுடைய உற்பத்தியை அவை பாதிக்காதுங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் வெளிநாடுகளுக்கு சரக்குகள் அனுப்புவதை எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முன்பணம் இல்லாமல் அனுப்புவதை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் வருமானம் சற்று அதிகமாகவே இருக்குங்க.
இருந்தாலும் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக வாய்ப்பே கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கும் கூட நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் கடன் வாங்குவதை கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அதிகரிக்க இருக்கு. கட்சி தொண்டர்களிடையே உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுங்க. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. சாதுரியம், பொறுமை, பேச்சில் நிதான் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீடிக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. சக மாணவர்களுடன் ஒற்றுமை நிலவ இருக்கு. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் ஓரளவே சாதகமாக இருப்பதால் வயல் பணிகள்ல சற்று கடுமையானதாகவே இருக்குங்க. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க நேரிடும். கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் அதிக பணம் விரயமானாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதால நீங்கள் பண பிரச்சனையால் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே சிறிதளவு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு தாராளமாக செலவு செய்யக்கூடிய அளவிற்கு வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. ஆனால் பணம் வரும்போது எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் வேலைக்கு சென்று வரும் வனிதையருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுக்கான முன்னேற்றம் நிச்சயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகள் சற்று பொறுமையுடன் சமாளிப்பது முக்கியம். முன் கோபத்தை தவிர்த்துக்கோங்க. கை பணத்தை சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. அதே போல் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டின் பூஜை அறையில் மாலை நேரத்தில் கூடுதலாக ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வருவது கைமேல் பலனளிக்கும்.